வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் HCL Valarnagar back side தாங்க வந்திருக்கோம். இங்கே DTCP, RERA மற்றும் கார்ப்பரேஷன் அப்ரூவ் பெற்ற புதிய வீட்டடி மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டடி மனைகள் சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. நம்மளோட இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து திசை கொண்ட பிளாட்டுகளும் இருக்குங்க. மொத்தம் 25 பிளாட்டுகள் போட்டிருந்தோம். பேலன்ஸ் 7 பிளாட்டு தாங்க விற்பனைக்கு இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய பிளாட்டுகள் பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டில் இருந்து 7 சென்ட் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. மதுரை மாநகராட்சிக்குள்ளே பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்குங்க. மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 5 நிமிஷத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணி போயிடலாம். HCL பார்த்தீங்கன்னா வெறும் 5 மினிட்ஸில் நீங்கள் போயிடலாம். மீனாட்சி மிஷின் ஹாஸ்பிட்டல் வெறும் 5 மினிட்ஸில் போய்க்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து சைட் விசிட் பார்த்துட்டு அங்கே இருந்து நீங்கள் கூகுள் மேப் வந்து போட்டு பார்த்துக்கலாங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா 30 அடி மற்றும் 24 அடி தார் சாலைகள் போட்டிருக்கோங்க. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இருக்கிறனாலையும் பக்கத்தில் HCL company இருக்கிறனாலையும் ஃப்யூச்சர் அப்ரிசியேஷன் உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிய இந்த Direct Owner contact நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டைரெக்டாக சைட் விசிட் வந்து பாருங்கள் மக்களே. எந்தவித புரோக்கர் கமிஷனும் கிடையாது. புரோக்கர்கள் மற்றும் மீடியேட்டர்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம். அனைவருக்கும் நன்றி.